அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தைனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, இறைவனை ஏற்றுக்கொண்ட சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான கட்டளைகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். அந்த கட்டளைகளில் ஒன்றுதான் ஹிஜாப் என்ற ஒரு கட்டளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெண் சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறான். இந்த ஹிஜாபை பொறுத்த மட்டிலே இஸ்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பது குறித்த விஷயங்களை எல்லாம் நாம் அறிந்து கொண்டால் இன்றைக்கு சமூகத்திலே இஸ்லாமிய சமுதாய மக்களே ஹிஜாபினுடைய ஒழுங்குகளை அறியாமல், தெரியாமல், புரியாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக அந்த கட்டளைகளை தந்திருக்கிறானோ அந்த கட்டளைகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ஒழுங்குகளை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மரியாதையின் மூலியமாக இறைவன் நம் மீது அருள் புரிய வேண்டும், இறைவனுடைய கருணை நமக்கு வேண்டும் என்ற பாக்கியத்திற்காகத்தான் இந்த ஆடை அணிவிக்கப்படுகிறது, இந்த ஆடையை நாம் அணிந்து கொள்கிறோம் என்கின்ற ஒரு ஆழமான நம்பிக்கைகள் நம்மிடத்திலே வரும். இறைவனுடைய நம் நன்மையும் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் முதலிலே கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹிஜாப் என்ற இந்த ஆடை பெண் சமுதாயத்திற்காக சொன்னாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆண்களுக்கும் சில ஹிஜாப் சம்பந்தமான சில சட்டங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், அவங்க ஒரு திரையை என்ன செய்யணும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பார்வையை தாழ்த்தி கொள்வதும் ஒரு ஹிஜாப் தான் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ ஹிஜாப் என்பது ஒரு திரை, ஒரு மறைவை வந்து தடுக்கக்கூடியது என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் பார்வைகளுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான், அதுபோல ஆடைகளுக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு திரையை வந்து நம்ம திரைன்னு சொல்றோம் இல்லையா, தடுப்பு திரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது மாதிரியான விஷயத்துக்கு தான் ஹிஜாப் என்ற ஒரு விஷயத்தை நம்ம நிறைய பார்க்க முடிகிறது. ஹதீஸில இருந்தும் குர்ஆனுடைய வசனங்கள் இருந்தும் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப அந்த இறை தூதுவராக ஆகி இறை வசனங்கள் அருளப்பட்ட அந்த காலகட்டங்களிலே ஆரம்பங்களிலே ஹிஜாப் என்ற அந்த முறை என்பது இல்லாமல் இருந்தது. நிறைய சட்டங்கள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தானே எல்லாம் அருளினாங்க. ஆரம்பத்துல சகாபாக்கள் கூட மதுலாம் கூட அருந்திருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை ஏற்ற நிலையில் மது அருந்திய ஒரு நிலையில இருந்ததை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதுக்கப்புறம் தான் வசனங்களை இறங்கி இறக்கி இந்த மாதிரி நீங்கள் தொழுகைக்கு நெருங்கும் போது மது அருந்திலிருந்து விலகி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மது சம்பந்தமான வசனத்தை முதல்ல சொல்லி அதை தடுக்கிறான். தொழுகைக்காக இருந்துட்டா நீங்க மது இருந்துட்டு தொழுகைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறான். அதுக்கப்புறம் முற்றிலுமாக மதுவை அல்லாஹ் என்ன செய்றான், தடை செய்கிறான். மது என்பது பாவங்களுக்கெல்லாம் தலையானது அப்படின்னு சொல்லி முழுமையாக தடை செய்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரிதான் ஹிஜாப் என்பது ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஆரம்பத்துல அந்த ஹிஜாபுடைய நிலைகள் என்பது கிடையாது. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க வந்து இந்த பெண்கள்லாம் இது மாதிரியாக அவங்க வெளி இடங்களுக்கு செல்லும் போது ஒரு ஹிஜாப் மாதிரியான ஒரு ஆடைகள் அந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க சொல்ல சொல்ல இறைவன் அந்த சொல்ல ரசூலுல்லாஹ்ட்ட சொல்ல இது மாதிரியான காரியம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் இறைவன் வகி செய்தி மூலியமாக அனுப்பி ஹிஜாப் என்ற ஒரு சட்டத்தை என்ன செய்கிறான், அருளுகிறான் என்கின்ற வரலாற்று விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த ஹிஜாபுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, யா ஐயுகன் நபியு, ஓ நபியே, அல்லாஹ் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லில் அஸ்வாஜிக்க, உமது மனைவிக்கும், ஓ பனாத்திக்க, உன்னுடைய பிள்ளைகளுக்கும், வ நிசாயில் மோமினீன, நம்பிக்கை கொண்ட மூமின்களுக்கும் ஆஹ் சொல்லுங்க, யுதுனீன அலைகின்ன, தொங்க விடுமாறு, மின் ஜலாலி பிகின் பிகின்ன, அதாவது முக்காடுகளை நீங்க தொங்க விடுமாறு அவர்களுக்கு கட்டளை விடுங்கள். தாலிக்க அதினைனி அலி யூராஃபுன, அது வந்து அவர்கள் அறியப்படுவதற்காகவும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்காகவும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது, அதாவது உங்க நம்பிய நபியை உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீங்கள் வந்து கட்டளையிடுங்க, நீங்க சொல்லுங்க, முக்காடுகளை தொங்க விடுமாறு அவர்களுக்கு கட்டளையிடுங்க. அது எதுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னா, அவர்கள் ஒழுக்கமுள்ள பெண்கள் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்காக, அறியப்பட வேண்டும் என்பதற்காக முக்காடுகளை தொங்க விடட்டும் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அது மாத்திரமல்லாமல் தொல்லைப்படுத்தப்படாமல் இருப்பதற்காகவும், ரெண்டு காரியத்திற்கு தான் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த ஹிஜாப் என்ற சட்டத்தை முக்கியமாக சொல்வதை நம்ம இந்த வசனத்துல பார்க்க முடிகிறது. அப்போ அதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க, இஸ்லாமிய பெண்கள் எல்லாம், சகாபிய பெண்கள் எல்லாம், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள், நம்பிக்கை கொண்ட விசுவாசியான பெண்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஹிஜாப் என்ற ஒரு ஆடையை அணிய அணிய ஆரம்பித்தார்கள். அது என்ன செஞ்சுன்னா, தலையிலிருந்து முக்காடுகளை தொங்க விடுவதும் நெஞ்சின் மீதும் போட்டுக் கொள்ளக்கூடிய இந்த ஆடையை என்ன செஞ்சாங்க, அவர்கள் அணிந்தார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். நபிமார்களுடைய மனைவிமார்களுக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிகளுக்கு பிரத்யேகமான ஒரு ஆடை என்னன்னா, முகத்தையும் மறைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்டர் இருந்தது. நபிமார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிக்கு மட்டும் பிரத்யேகமான ஒரு ஆர்டர் என்ன அப்படின்னு சொன்னா, முகத்தையும் அவங்க மறைச்சுக்கிடணும். எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை யாருமே திருமணம் முடிக்க கூடாது, அவங்க தாய், எல்லா விசுவாசிகளுக்கும் யாருதான் அவங்க வந்து தாயாக இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை யாரும் திருமணம் முடிக்க கூடாது என்பது போல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு பிரத்யேகமாக என்னன்னு சொன்னால், அவங்க முகத்தையும் என்ன செஞ்சுக்கிடணும், மறைத்து கொள்ள வேண்டும் என்ற சட்டம் வந்து அருளப்பட்டதுனால நபிமார்களுடைய மனைவிமார்கள் ஹிஜாபுக்கு, அதாவது திரைக்கு அப்பால் இருந்துதான் எதையுமே பேசுவாங்க. ஆனா மற்ற சகாபிய பெண்கள் அப்படி கிடையாது, அப்படி அவங்களுக்கு அந்த சட்டம் அருளப்படலை. அப்போ இந்த சட்டம் என்று ஹிஜாப் என்ற சட்டத்தை அல்லாஹ் அருளிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தொல்லை கிடைக்காது, ஒரு பெண்களுக்கு அது ஒரு பாதுகாப்பு, ஒரு அறியப்பட வேண்டும் என்பதற்காக, அதாவது கற்பொழுக்கமுள்ள தூய்மையான பெண் என்று அறியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஹிஜாபை அவர்கள் தொங்க விட விட்டோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனத்தை பார்க்கிறோம். இதைத்தான் முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. இப்ப நம்ம எல்லாரும் முஸ்லிம் பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடிய இந்த பழக்கம் இது என்னன்னு சொன்னா குர்ஆனுடைய வசனம், அதனுடைய தொடர்ச்சியாக அந்த சகாபாக்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் பின்பற்றியதனுடைய அந்த தன்மையில அப்படியே நம்ம என்ன செய்யறோம், எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி வர்றாங்க. கருப்பு ஹிஜாப் தான் போடணுமா அப்படின்லாம் குர்ஆனுடைய வசனங்களோ ஹதீஸோ கிடையாது. ஆனால் வெளிப்படையான தெரியக்கூடிய அலங்காரங்களை தவிர அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறாங்க. அதாவது முகம், கை, கால்களை தவிர மற்றவர்கள் மற்றவைகள் மறைக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படையாக தெரியவதை தவிர மற்றவர்களை அவர்கள் மறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய சட்டத்தை பார்க்கிறோம். இப்ப இந்த ஹிஜாப்ல தான் வந்து இன்னைக்கு உலகளாவிய அளவுல ரெண்டு பிரச்சனைகள் வருவதற்கு முக்கியமான ஒரு காரணம். இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் போடுறாங்க இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா ஏராளமான பேர், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கும் அதிகமான பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஹிஜாபினுடைய சட்டங்கள், அதனுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய மாண்புகள், அது எதற்காக இருக்கிறது என்பது குறித்த விஷயங்களை எல்லாம் அதிகமான பெண்கள் அதை அறிந்துதான் என்ன செய்றாங்க, போடுறாங்க. ஏதோ விருப்பம் இல்லாமல் போடக்கூடிய நிலை என்பது கிடையாது. இப்ப மது நம்ம குடிக்காம இருக்கோம் இல்லையா, மது குடிக்காம இருக்குன்னா நம்ம என்னமோ நமக்கு வேற வலுக்கட்டாயமா குடிக்காம இருக்கோம் அப்படி இல்லைல்ல. நம்ம அப்படி குடிக்காம இருக்க காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லிட்டான், ரசூல்லா தடுத்துட்டாங்க, அல்லாஹ்வும் தடுத்து திரும்ப வசனங்களை இறக்கி இருக்கிறான். அதனால அந்த மதுவினால் ஏராளமான விளைவுகள் இருக்கிறது, பாதிப்புகள் இருக்கிறது. அப்போ அல் ஹம்ரு சிமாவன் இஸ்மி, பாவங்களுக்கெல்லாம் தலையானது மது என்று ரசூல்லா சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் விளங்கிதான் நம்ம மதுவை குடிக்காம இருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் பெண்கள் ஹிஜாபை அணிகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாபை அணிகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய அதை போடவில்லை என்றால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்பது விளங்கிதான் என்ன செய்றாங்க, அதை அணியக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க என்கின்ற விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனா ஒரு சின்ன சதவீதத்துல உள்ளவர்கள் அவர்கள் அந்த ஹிஜாபினுடைய ஒழுங்குகளை தெரியாம இருப்பாங்க. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இது மாதிரி ஏராளமான இணையதளங்கள் வந்த உடனே அதுல மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக மாறிடுறாங்க. ரீல்ஸ் மோகம்னு ஒண்ணு வந்துருது இல்லையா, இன்னைக்கு அப்படித்தானே இருக்கிறது. ரீல்ஸ் மோகம்னு சொல்லி என்ன ஆயிடுன்னு சொன்னா, பெரிய மலைக்கு உச்சியில நின்று ஒட்டுல நின்று ரீல்ஸ் எடுக்கிறான், ஒத்தடீர் மலையில இருந்து விழுந்து செத்துருதான். ரயிலுடைய முனையில நின்று அப்படி ரீல்ஸ் எடுக்கிறான், ரயிலுடைய அந்த கம்பி வந்து அடிச்சு மண்டை பொளந்து அந்த ஆள இறந்துருதான். ரீல்ஸினுடைய மோகம். பைக்கில வந்து வேகமா போறான், ஒரு டயர்ல போனா உங்களால பிரேக் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ரெண்டு டயர்ல போனா தான் பிரேக் அடிக்க முடியும். இவன் ஒரு டயர்ல வேகமா போறான், திடீர்னு ஒரு வண்டி ஏதோ ஒரு நாயோ ஏதோ ஒண்ணு கிராஸ் வந்துச்சுன்னா உங்களை பிரேக் அடிக்க முடியாது. ஏன்? பிரேக் அடிச்சாலும் தூக்கி வீசிடும். அப்ப ரெண்டு பிரேக் இருந்தா தான், ரெண்டு டயர் இருந்தா தான் பிரேக் அடிக்க முடியும். அப்ப அந்த விவரம் தெரியாம ரீல்ஸ் மோகத்துல என்ன செஞ்சிருந்தான், இறந்து போயிருந்தான். இப்படி ஏராளமான மரணங்கள் இந்த ரீல்ஸ் பைத்தியங்களால, ரீல்ஸ் எடுத்து போடுவதனால மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மென்டல் மென்டல் தன்மை. நல்ல விஷயங்களை போடுறது தப்பு கிடையாது. நிறைய பேர் உணவு சாப்பாடு தயாரிக்கிறது இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்து தயாரிக்கிறாங்க. தொழில் தொடங்குறது கூட அதை பற்றி என்ன செய்றாங்க, தொழில் தொடங்குறாங்க. படிக்கிறது கூட அது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சு படிக்கிறாங்க. நல்ல அறிவுபூர்வமான விஷயங்கள்லாம் இதுல வருது, அது தப்பு கிடையாது. ஆனால் அறிவுக்கும் சிந்தனைக்கும் எதுக்குமே வேலை இல்லாத சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் ரீல்ஸ்ங்கிற பேர்ல இந்த இணையதளங்கள்ல உலாவிடக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். அதுல ஒண்ணுதான் ஹிஜாப் அணிந்து கொண்டு டான்ஸ் ஆடக்கூடிய பெண்களை பார்க்க முடிகிறது. போட்டிருக்கிறது ஹிஜாப். ஹிஜாப் எதுக்கு போடுற? மார்க்கம் சொன்னதனுடைய சட்டம் என்ன? ஹிஜாப் போட்டா என்ன செய்யணும்? அந்த ஹிஜாபுடைய ஒழுங்குகள் இருக்குல்லங்க. அதாவது நான் நல்லவன் சொல்லிட்டு தண்ணி அடிச்சா எப்படி இருக்கும்? நான் நல்லவன் போர்டு வச்சுக்கிட்டு தண்ணியிலேயே ஆடுதா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஹிஜாப் என்றால் ஒரு ஒழுக்கமானது, ஹிஜாப் என்றால் ஒரு கண்ணியமானது, ஹிஜாப் என்றால் மதிக்கத்தக்கது, ஹிஜாபை அணிந்திருந்தால் இறையச்சம் உள்ள பெண்ணு, ஹிஜாபை அணிந்திருந்தால் மறுமையை நம்பக்கூடிய பெண்ணு, எல்லாம் உள்ள அடங்கியிருக்கு. இறைவனை அஞ்சக்கூடிய, மறுமையை நேசிக்கக்கூடிய, ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய, கலாச்சார மோசடிகளை வெறுக்கக்கூடிய பெண் தான் ஹிஜாப் அணிந்திருக்கிறாள் என்று சமூகமே உலகமே பார்க்கக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு இருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் ஹிஜாப் அணிந்து கொண்டு டான்ஸ் ஆடுனா, ஹிஜாப் அணிஞ்சிட்டு இசையில போய் மூழ்கினா, ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு வருஷம் பிறந்துட்டு போய் அந்த பீச்சில் நின்று ஓன்னு கத்தி எல்லாரோட டான்ஸ் ஆடி இசை கச்சேரியில போய் மூழ்கிட்டால் அந்த ஹிஜாபுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஹிஜாப் போட்டதனுடைய ஒழுங்கு என்ன இருக்கா இல்லையா? இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், அது அறியப்பட வேண்டும். ஒழுக்கம் உள்ள பெண் என்று அறியப்படணும்னு நீ விரும்புனா அதை போட்டுக்க. இல்ல எனக்கு அது விருப்பம் இல்லை, நான் ஒழுக்கம் உள்ள பெண் இல்லை அப்படின்னு நீ டிக்ளரேஷன் பண்றதா நீ போடாம இரு. அப்படிதானே அர்த்தம்? அப்படிதானே அர்த்தம்? அல்லாஹ் சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒழுக்கம் உள்ள பெண் என்று நீ அறியப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ ஹிஜாபை அணிந்து கொள். தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் நீ ஹிஜாபை அணிந்து கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைக்கிறான். ஹிஜாபுடைய சட்டத்தை சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். ஆனா டான்ஸ் ஆடிக்கொண்டு எப்படி அது ஒழுக்கமுள்ள பெண்ணாக சொல்ல முடியும்?
கேளிக்கையில மூழ்கி கொண்டு ஒழுக்கமுள்ள பெண்ணுன்னு எப்படி மூழ்க முடியும், சொல்ல முடியும்? பல ஆண்களோடு சேர்ந்து ரீல்ஸ் போடக்கூடிய போட்டுக்கிட்டு ஹிஜாப் அணிந்து, நான் ஹிஜாப் போட்டுக்கிறேன், ஆனா எந்த ஆண்களோடு சேர்ந்தும் நான் வந்து ரீல்ஸ் போடுவேன்னு சொல்ற நிலையில் இருந்தால் எப்படி ஒழுக்கமுள்ள பெண் என்று அந்த குர்ஆனுடைய வசனத்தின் பிரகாரம் வரும்? அப்ப நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹிஜாப் என்பது ஒழுக்கத்திற்காக உள்ள ஒரு சொல்லப்பட்ட விஷயம். அது அற்பத்திலும் அற்பமானவர்கள், எல்லாரும் கிடையாது. எல்லாரும் கரெக்டா தான் பேணுறாங்க, எல்லாரும் கரெக்டா தான் இருக்கிறாங்க. முஸ்லீம்களே பார்க்க முடியல, எல்லாம் கரெக்டா. ஒரே ஒரு ஒரு ஆள் வேணும் தண்ணி அடிச்சு பாய் தண்ணி அடிச்சாரு அவனே சொல்லுவான், அவனே சொல்லுவான் பாய் தண்ணி அடிச்சுட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப அற்பத்திலும் அற்பமா தண்ணி அடிச்சுட்டு சில பேர் சொல்லுவான், தண்ணி அடிச்சுட்டு பண்டி கறி நான் ஹராம்லாம் சாப்பிட மாட்டேன்பா. என்ன அடிக்கிறது தண்ணி, ஆனா பன்றி கறியை பார்த்து அது ஹராமு பன்றின்னு சொல்லிட்டாங்க அப்படிம்பா. அடிக்கிறது தண்ணி, அது மட்டும் ஹலாலா? அந்த மாதிரிதான் செய்கிறது தப்பு. அதுல வந்து அவங்க சொல்லக்கூடிய வியாக்கியானங்கள், வார்த்தைகள் என்பது மார்க்கத்தோடு இணைச்சு சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அது முற்றிலுமாக தவறு. இரையச்சம் என்பதுதான் பரிதாவுடைய புர்கா புர்காவுடைய ஒரு அளவுகோல் என்பதை நாம முதலாவதாக கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அந்த பேணாம சில பேர் இருந்து கொண்டு இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக இருக்கிறாங்க. நிறைய பேரை பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமியத்தினுடைய பெயர் இருக்கும், ஆனா இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. இஸ்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய அஞ்சு வேளை தொழுகையே தொழ மாட்டாங்க, ஜக்காத்து கொடுக்க மாட்டாங்க, ஹஜ்ஜி செய்ய மாட்டாங்க, ஹஜ்ஜி கடமையானால் செய்ய மாட்டாங்க. இது மாதிரி அல்ல அல்லாஹ் மார்க்கத்துல எதை சட்டமாக சொல்லியிருக்கிறானோ அதை செய்யாமல் மேல் இதுல பாத்தீங்கன்னா முஸ்லீம், நான் முஸ்லீம் அப்படின்னு இருந்தால் அல்லாஹ்விடத்திலே தூக்கி மூஞ்சில எரிந்து விடுவான். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய உருவத்தையோ அல்லாஹ் பார்ப்பது இல்லை. இலா குழுவிக்கும் வா ஆம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் எதை பார்க்க மாட்டான்? தோற்றத்தை பார்க்க மாட்டான். பெரிய அளவுல தாடி வச்சிருக்கிறாரு, பெரிய அளவுல தொப்பி வச்சிருக்கிறாரு, பெரிய அளவுல ஜிப்பா போட்டிருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க, தோற்றத்தை பார்த்து அல்லாஹ் முடிவெடுப்பது இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய உருவத்தையோ பார்ப்பதில்லை. இலா குழுவிக்கும் வா ஆமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளத்துக்கு ஹிஜாப் அணி, உள்ளத்திற்கு இறையச்சத்தை அணி, உள்ளத்திற்கு ஒழுக்கத்தை அணி, உள்ளத்திற்கு நேர்மையை அணி, உள்ளத்திலே இறைவனை அஞ்சு அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறான், உங்களுடைய அமல்களை பார்க்கிறான். உள்ளத்தின் அடிப்படையில அமல்கள் வரும் இல்லையா? இன்னமல் ஆமாலும் பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களின் அடிப்படையிதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். எண்ணம் கரெக்டா இருந்துச்சுன்னா செயல்கள் என்ன செய்யும், அது மாதிரி வரும். உள்ளத்தினுடைய எண்ணம் எதுவோ அதுதான் எண்ணத்தின் செயலுடைய பிரதிபலனாக வரும்னு ரசூலுல்லாஹ் எழுதியிருக்கிறாங்க. புகாரில முதல் ஹதீஸே அதுதான், இன்னமல் ஆமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணத்தினுடைய பிரதிபலன் தான் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்ப உள்ளத்துக்கு தான் முதல்ல மெயின் என்ன, உள்ளத்தை அலைபாய விட்டு விட்டு வேணியில ஹிஜாப் அணிந்திருந்தால் உள்ளத்தை அலைபாய விட்டு முகத்துல தாடியை வைத்துக் கொண்டு இறைச்சவாதின்னு என்று சொன்னால் உள்ளத்தை நீ கட்டுப்படுத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழகாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப ஹிஜாப் என்ற இந்த முறையில பேணாத சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களை வைத்து முஸ்லீம் அடையாளம் போடக்கூடாது. இன்னைக்கு அப்படிதான் நினைச்சாங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா முஸ்லீம் பெண்கள்லாம் இப்படிதான் அப்படின்னு சில விஷயங்களை சில பெண்கள் மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாமல் பின்பற்றாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய குற்றம், இஸ்லாத்தினுடைய குற்றம் கிடையாது, இஸ்லாத்தினுடைய தவறு கிடையாது. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாற்று மத கொள்கையில் உள்ள மதுரை ஆதீனம் அப்படின்னு ஒரு சாமியார் அவர் சொல்லுகிறார், இஸ்லாமிய பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாபை அணிந்தால் அதுதான் பெண்களை பெண்களுக்கு பாதுகாப்பாகும். யார் சொல்றா? முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் சொல்றாரு. முஸ்லீம் பெண்கள் அணியக்கூடிய அந்த ஹிஜாப் முறையை எல்லா பெண்களும் வந்து அணிந்தார்கள் என்று சொன்னால் அது பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு பொக்கிஷங்கிறார். ரொம்ப அருமையான ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது, அதை அணியுங்கள் என்று அவர் மாற்று மதத்தவர்களுக்கு சொன்ன விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை சட்டமாக சொல்கிறானோ அது அருளாக இருக்கும், அது மனித சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். அப்படிதான் இந்த ஹிஜாப் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சட்டமாக்கி இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மேலை நாடு கலாச்சாரம் என்று இன்றைக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் உலகம் முழுவதும் சுத்தி வருவதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்தினால் நெருங்கக்கூடிய அடையாளங்கள்ல சில விஷயங்களை சொன்னாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னால், பெண்கள் ஆடை அணிந்தும் அணியாதை போல் இருப்பார்கள். இது கியாமத்தினாலினுடைய இறுதி நாளினுடைய அடையாளம், உலகம் அழிய போகுது என்பதற்கான அடியா அடையாளமாக இது மாதிரியான ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு மேலை நாட்டு கலாச்சாரங்கிற பேர்ல நடக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதனாலதான் ஏராளமான விபத்துகளும் நடக்கிறது. அதாவது ஒரு தங்கத்தை எப்படி பாதுகாக்கணும்னு விளங்கி வச்சிருக்கிறான் இல்லையா? ஒரு பவுன் தங்கம் தான், ஒரு பவுன் என்ன யானை சைஸ்லயா இருக்கும், பூனை சைஸ்லயா இருக்குது? ஒரு பவுன் தங்கம் என்பது எவ்வளவுக்குள்ள இருக்குது பாத்தீங்கன்னா ஒரு காயின் தான், அப்படிதானே? ஒரு காயின், ஒரு ரூபா காயின் இருக்குல்லாங்க. இந்த ஒரு ரூபா காயின் அளவுக்கு உள்ள தங்கத்தை தான் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா பீரோல்ல பூட்டி வச்சு பத்திரமா வச்சிருக்கிறான்.
ஏன் ரோட்ல நீ வீட்டு வாசல்ல வைக்க வேண்டியதானே? வீட்டு வாசல்ல வச்சுட்டு அது பாட்டு போக வேண்டியதானே? ஏன் பத்திரமா வைக்கிற? திருட அபகரித்துக் கொள்வான், அவனுடைய எண்ணத்தை தூண்டும். தங்கம் இருக்குன்னு தெரிஞ்சாலே அவன் என்ன செய்வான்? திருடுவான். அதனால மறைத்து அதை ஒழித்து யாருக்கும் தெரியாம பேங்குடைய லாக்கர்ல கொண்டு வச்சு அதை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடியவன். அதே மாதிரி பெண்களை ஆண்கள் சீண்டுகிறார்களா இல்லையா? எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை நாசமாவதா இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? அப்ப இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் இஸ்லாம் மார்க்கம் அழகான முறையில தெளிவான முறையில தான் சொல்லுகிறது. பெண்களுக்கு தொல்லை தராமல் இருப்பதற்காக இந்த ஹிஜாபை அணிந்து கொள்ளுங்கள். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஹிஜாப் அடிமைத்தனம் அப்படிம்பா. அது என்ன அடிமைத்தனம்? எல்லா மாற்று மதத்தவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் பெரிய வயதை அடைந்தால் அதற்கு ஹிஜாப் அணியதான் செய்யறாங்க இல்லையா? எல்லா மாற்று மதத்தவர்களுமே அதை செய்யறாங்க. அது அடிமைத்தனமா? கிடையாது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஹிஜாப் முறை என்பது இவர்களாக திட்டமிட்டு அடிமைத்தனம் சொல்றாங்களே தவிர அது பாதுகாப்பு கவசம். செல்போனுக்கு ஏன் கவர் போடுறோம்? பாதுகாப்பு கவசம். ஏன் லேப்டாப்பை நம்ம பாதுகாப்பு வைக்கிறோம்? பாதுகாப்பு கவசம். வீட்டை ஏன் பூட்டிட்டு போறோம்? பாதுகாப்பு கவசம். அது அடிமைத்தனம் யாரும் சொல்லி அடிமையை பூட்டிட்டு போறிய அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப எல்லாரும் பாதுகாப்பு கவசம் என்பதை எல்லா விஷயத்திலும் பயன்படுத்துகிறோம். அப்ப அந்த அடிப்படையில கெட்ட ஆண்களிடம் இருந்து பெண்களை பாதுகாக்க ஹிஜாப் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் என்று இஸ்லாம் என்ன செய்து சொல்லுகிறது. நல்லவனையும் கெட்டவனாக மாற்றக்கூடிய சூழ்நிலையை உருவாக்காமல் இருப்பதற்கு ஹிஜாப் என்ற ஒரு சட்டம் இது சொல்லுகிறது என்பதை நாம் விளங்கி கொண்டோன்னு சொன்னா ஹிஜாபினுடைய ஒழுங்குகளை இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் தெரிந்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தலாம் என்பதை சொல்லி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீபத்திலே கடையநல்லூரில் உள்ள ஒரு பெண் ஹிஜாப் அணிந்து கொண்டு இன்ஸ்டாகிராம் இது மாதிரியான விஷயங்களிலே டான்ஸ் ஆடுவது, இசைக்கு டான்ஸ் ஆடி வீடியோ போடுவது, பொட்டு அது மாதிரி மாற்று மத கலாச்சாரத்தினுடைய எல்லாத்தையும் ரீல்ஸாக எடுத்து அப்லோட் பண்ற வேலையை அந்த பெண்மணி செய்து கொண்டிருந்திருக்கிறது. அப்போ அந்த சொந்தங்கள் தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தாயாருக்கு போன் போட்டு தாயார்கிட்ட சொல்லி, இது மாதிரி இந்த பிள்ளை வந்து ரொம்ப மார்க்கத்துக்கு முரணமாக ஹிஜாபனுடைய காரியங்களை பேணாம பொட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறதும் கூத்தடிக்கிறதும் கும்மால் அடிக்கிறதும் இது மாதிரியான காரியத்தை ரொம்ப மோசமாக செய்து வருகிறது என்று அந்த தாயாருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப தாயாரு எச்சரிக்கை செஞ்சிருப்பாங்களா இல்லையா, இந்த மாதிரிலாம் செய்யாத மாதிரி வந்து அவங்க ஹிஜாப் போட்ட ஹிஜாபுக்கு சேர்த்துல அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஹிஜாப் போட்டுக்கூடிய பெண்களை எல்லாம் அவமானத்தை ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க எச்சரிக்கை செஞ்ச உடனே அந்த பெண் என்ன செய்யுதுன்னா அதை நியாயப்படுத்துறதுக்கு உங்க ஊரை பத்தி தெரியாதா, கடையநல்லூர் அது மெட்ராஸுக்கு வந்துருச்சு போல தெரியுது, சின்ன வயசுல வந்துருச்சா என்னன்னு தெரியல. அப்போ உங்க ஊரை பத்தி தெரியாதா, அப்படி தெரியாதா, இப்படி தெரியாதான்னு சொல்லி ஊரினுடைய ஒரு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குமா இல்லையா? ஒரு பெரிய ஊரு கடையநல்லூர்ங்கிறது மிகப்பெரிய ஊரு, மிகப்பெரிய ஊர்ல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கும் வைங்க, அது குற்றவாளிகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி குற்றவாளிகள் அங்கேயே இருப்பாங்கல்ல, இந்த இந்த பொண்ணு கடையநல்லூர் தானே. அப்ப இது மாதிரியாக யாராவது ஒன்று ரெண்டு எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. அது மக்காவிலையும் இருக்காங்க, மதினாலையும் இருக்கிறாங்க இல்லையா? எல்லா ஊர்லயுமே ரசூல்லா பிறந்த ஊர்லதான் வந்து அபுஜஹலுன்னு இருந்தார்கள், அது மக்கா தானே. ரசூல்லா பிறந்தது மக்கா, அங்கதான் அபுஜஹலும் பிறந்தான் இல்லையா? அபுஜஹல் அங்கதானே இருந்தான், உத்துபா எங்க இருந்தா, சைபா எங்க இருந்தா, எல்லாம் மக்காவில தான் பிறந்தார்கள். அப்ப மக்காங்கிற ஊர்ல கெட்டவன் தான் இருப்பான். எல்லா ஊர்லயும் மக்காவிலேயே கெட்டவன் இருந்திருக்கிறான், மதினால இருந்திருக்கிறார்கள். அப்ப கெட்டவர்கள் ஒரு ஊர்ல இருக்க மாட்டார்கள்லாம் கிடையாது இல்லையா? அப்ப இந்த பெண் என்ன செய்யணும், யாராவது ரெண்டு பேர் பேருடைய விஷயங்களை எடுத்து உங்க ஊரே இப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல அது மிகப்பெரிய அளவுல அந்த ஊர் மக்களை எல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை இந்த பெண் செய்தது ஒரு மிகப்பெரிய செய்தியாகிய சங் பரிவாளர்கள் அதை எடுத்துக்கொண்டு பாருங்கள் இந்த ஊர் அப்படி எப்படின்னு சொல்லி இஸ்லாமியர் கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சாரத்தை இப்ப செய்து கொண்டிருக்கிறார், நடைமுறையில இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறது. ஆனா கடையநல்லூரை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அது மிகப்பெரிய ஊர். மிகப்பெரிய ஊர்ல இப்ப சென்னை மாதிரியான ஒரு ஊர்ல நாலு பேர் தப்பு மாதிரியான இருந்தா அதுக்கு சென்னையில உள்ள அவ்வளவு பேருமா அர்த்தமா? அந்த மாதிரி ஒரு பெரிய ஊரில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது சரி செய்யறதா வேலையா இருக்குமே தவிர தன்னுடைய தவறுக்கு மற்றவர்களை நியாயப்படுத்தக் கூடாது. அது எவ்வளவு பெரிய பாவமான ஒரு விஷயம். எத்தனை பேருடைய அதாவுகளை, வேதனைகளை, அவங்க அதாவுகளுடைய வேதனைகளை எல்லாம் தாங்கக்கூடிய நிலையில் இந்த பெண் இருக்குமா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து இப்ப சங் பரிவாரர்கள் செய்தியாகலாம் ஆக்கி விட்டார்கள். பாலிமர் மத்த மத்த செய்திகள்லாம் போட்டு இது மாதிரியான ஒரு நியூஸாக கொண்டு போயிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதனால இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தார்கள் இது மாதிரியான செல்போன்ல மற்ற விஷயங்களை எல்லாம் ஏதாவது செய்திகளை போடுகிறான்னா அது சமுதாயத்திற்கு நன்மை தரக்கூடியதா இருக்குதான்னு நம்ம கண்காணிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே நம்ம அதை சரி செஞ்சுட்டா பிரச்சனை கிடையாது. அதை மீறி போகும்போது என்ன ஆகுது, இது மாதிரி பிரச்சனைகள் வருகிறது. அதனால அதை கவனத்துல எடுத்து விழிப்புணர்வை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஹிஜாபுடைய நன்மைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதனுடைய ஒழுங்குகளை மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.